உயிரே என்னை மீண்டும் இணைந்தாயே, நான் இறக்கின்றேன் புதிதாய் ஒரு ஜென்மம்.
நான் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு எனக்கு வாழ்க்கையில ஒரு பிடிமானம் கிடைச்சிருச்சுடா.
நான் வாழ்ந்தது கொஞ்சம், அந்த வாசத்தில் வந்துதித்து உயிரில் கலந்தா என் உயிரே.
கண்ணை விற்று ஓவியம் வாங்கும் இந்த ஊரிலே அன்பை வைத்து வாழலாம் சுகம் என தினம் சுமைகளில் மகிழ்ந்து.
யாரிடத்தில் யாருக்கு ஒரு காதல் வரும்?
ரெண்டு விஷயம் சொல்ல தோணுச்சு. இங்கிலீஷ்ல ஒரு அழகான சென்டென்ஸ் இருக்கு. If you love something, set it free. If it is yours, it will come back, or else it is not yours. ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை ஃப்ரீயா விட்டுறணும். உங்களோடதுன்னா அது திரும்ப வரும். திரும்ப வரலன்னா அது உங்களோடது இல்லை.